ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி பாருங்கள், சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு, வெளுத்து வாங்குது பாருங்கள். அப்படியே மாடியில் வந்து இதை கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமான காற்று ஜில்லுன்னு வீசும்போது இங்கேருந்து போகவே மனசே வரல. சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ரெகுலராகவே சென்னையில் மழை பெஞ்சிட்ருக்கறனால ரொம்பவே நல்லா இருக்குது கிளைமேட்டு. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம ஃப்ரீ பிளான்ட் என்னென்ன கொடுக்க போகிறோன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி. இங்கே பாருங்களேன், இங்கே ஃபுல்லாக பேக்ரவுண்டில் இருக்குது பார்த்தீங்களா, புல் மாதிரி, அதுதான் சிகப்பு பொன்னாங்கண்ணி, அது கொடுக்கலான் இருக்கேன். அப்புறம் வந்து கற்பூரவல்லி கற்பூரவல்லி அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் ரைன் லில்லியில் பிங்க்கு ஒயிட்டு குத்து பசலை, அப்புறம் டேபிள் ரோஸில் எல்லோ பிங்க்கு பெரண்டை, சிகப்பு பசலைக்கீரை, சங்குப்பூ நீல கலரு, பருமன் வெள்ளை வெண்டை, சிகப்பு நீள் வெண்டை, குட்டரக வெண்டை, அதுக்கப்புறம் அப்புறம் சாமந்தி பூ, சொடக்கு தக்காளி. இங்கே பாருங்கள், சொடக்கு தக்காளி நிறையா வந்து ஒரு சின்ன வெ விதை விழுந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு நிறையா இடத்துல செடி முளைக்க ஆரம்பிச்சிரும். அதோட மருத்துவ குணம் நம்ம சொல்லி மாளாது, அவ்வளோ நன்மை இருக்குது இதில். இதை அப்படியே வந்து சாப்பிடவும் செய்யலாம், இல்லைன்னா குழம்புல கூட போடலாம். இந்த ஒரு விதையை வந்து எடுத்து இந்த மாதிரி பிசுக்குனிங்கனாக்கா தக்காளி மாதிரி ஒரு குட்டி குட்டியாக இருக்கும் விதை. அதை அப்படியே மண்ணில் வந்து தேய்ச்சி விட்டுறணும். இல்லை மண்ணோடு நீங்கள் கலந்து அப்படி தூவி விட்டுட்டிங்கன்னா எல்லா பக்கமுமே வர ஆரம்பிச்சிரும். ஆனால் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இந்த விதை கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகிடும். இது ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுக்கங்காய். இது வந்து உங்களுக்கு தெரியும், மிதுக்கங்காய்னாக்கா நம்ம வத்தல் சாப்பிட்ருப்போம், குழம்பு கார குழம்புல போட்டு செய்வாங்க. இது அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. வயிற்றில் இருக்க பூச்சியும் சரி, இதுக்கு அவ்வளோ மருத்துவ குணமும் இருக்குது. வயிற்றில் இருக்க பூச்சும் கூட இது போயிடும். அந்த காலத்துலலாம் வந்து மிதுக்கங்காய் வத்தல் போட்டு நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அது தெரியலன்னா நான் காமிக்கிறேன். இதுதான் வந்து விதை. இதை வந்து முளைக்க போட்டு ஒரு பதினஞ்சு நாளில் இது வந்துடும். இதை காய வச்சு வச்சிட்டோனாக்கா ரெண்டு நாளில் பார்சல் அனுப்ப கரெக்டாக இருக்கும். இதில் வந்து இதை மிதுக்கங்காயின்னு யூடியூப்பில் போய் ச பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ நன்மை இருக்குது. இந்த பாருங்கள், பழைய காலத்தில் வந்து வத்தல்லாம் போடுவாங்க இல்லையா, மோர் வத்தல், போடும்போது என்னென்ன பண்ணுவாங்க, மு மிதுக்கங்காய் போடுவாங்க, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போடுவாங்க, வெண்டைக்காய் போட்டு வைப்பாங்க, கொத்தவரங்காய் போட்டு வைப்பாங்க. அது மாதிரி இது ஒரு காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இதுதான் மிதுக்கங்காய். இது வந்து பழைய காலத்தில் எல்லார் வீட்லேயுமே இருந்தது, எல்லார் வீட்லேயும் சமையலில் இது சேர்ப்பாங்க. இப்போ யாருக்கும் இது என்ன காயின்னே தெரியாது, ஏன் எனக்கே ஸ்டார்டிங்கில் தெரியல. அப்புறம் குட்டை ரக வெண்டை, அரைக்கீரை விதை, அப்புறம் லாங் பீன்ஸு நமக்கு தெரியும், பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. லாங் பீன்ஸு ஏகப்பட்டது காய்க்கும். இது உங்களுக்கு ஒரு ரெண்டு செடி இருந்தால் போதும். அப்புறம் கொத்தவரங்காய், அப்புறம் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய். இது ஒரு செடியில் பார்த்திங்கன்னா நான் தினமும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் நான் எடுப்பேன். அப்படிப்பட்ட நல்லா காய்க்கிற திறன் படைச்ச அந்த விதையிலேருந்து தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறையா பறிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் பறிச்சிருப்பேன். மீதி நான் ஒரு அஞ்சாறு கத்திரிக்காயை அதிலே விட்டுட்டேன். உடனே எல்லாமே பறிக்க வேண்டாம், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து சமைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு செடியிலே விட்டுட்டு இப்போ தான் பறிக்க வந்திருக்கேன். இப்போ அந்த விதையுமே நம்ம எடுத்துகிட்டு போய் காய வைக்கலாம். இது காஞ்சதுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காய வச்சு பார்சல் அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வந்து என்னென்னாக்கா செடி விதை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற எல்லாரும் இருபது பேரோட கமெண்ட்டை நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் சீடும் ரெடி ஆயிடுச்சு, பிளான்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் புதன்கிழமை நான் கொரியர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் இப்போ விதையும் பிளான்ட்டும் தான் என்னால் ஃப்ரீயாக கொடுக்க முடியும். அதுக்கான கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து நம்பரை நான் கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும்தான் பண்ணணும். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ரிப்ளை எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ நான் ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெசேஜ்லேயே நான் ரிப்ளை பண்ணுவேன். எப்போ கொரியர் அனுப்புவேன், என்ன டீட்டெயில்னு உங்களுக்கு நான் அனுப்பிச்சிடுவேன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ பிஞ்சு பூவு நிறையா விட்டுருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நான் வந்து அடிக்கடி விதை வந்து பகிரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அடிக்கடினாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியோ என்னால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிளான்ட் என்னெல்லாம் கொடுக்க போகிறேன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங் பிளான்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தொட்டிலையும் வளர்த்துக்கலாம். இதை வந்து கொடி மாதிரி கூட படர விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஜிஜி பிளான்ட்டு. இது உங்களுக்கு தெரியும், போன்சாய் மாதிரி வளர்க்கலாம். இது வச்சோன்னாக்கா அவ்வளோ வந்து வாஸ்துக்கு நல்லதும்பாங்க. பார்க்கவும் நல்லா போன்சாய் மாதிரி அழகாக இருக்கும்.
இதுக்கு வந்து வெயில் தேவையே கிடையாது, நிழல் இருந்தால் போதும். அப்புறம் பார்த்தி அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து ரெட்டும் இருக்குது, என்கிட்ட ஒயிட்டும் இருக்குது. ஒயிட்டுனாக்கா வெளியில் வந்து ரோஸ் கலரில் இருக்கும், உள்ளே வந்து பிங்க் கலரில் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று வந்து வெளியில் பிங்க் கலரில் இருக்கும், உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து ஹேங்கிங் பிளான்ட்டில் தொங்க விடுற மாதிரி நிழலே, வெயிலே இல்லை, நிழல்லையே நம்ம வளர்க்குற மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தொட்டியில் நம்ம ஹைட்டாகவும் வளர்த்துக்கலாம், இல்லை தொட்டி சைஸில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரவுண்டாக பால் மாதிரி இருக்கும், க்ரீனிஷாக ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். நான் நீளமாக விட்டுருக்கேன். இதே வந்து நீங்கள் ஷார்ட்டாக விட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும், அந்த பால் தொங்குற மாதிரி இருக்கும் க்ரீன் கலரில். அப்புறம் இது ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே ஹேங்கிங்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே லைனாக வச்சுட்டு போகிறதுக்கும் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இது ஒரு வெரைட்டி, இதுவுமே ஹேங்கிங் பாட்டு தான். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த பிளான்ட் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.